நடிகர் vijay அடுத்தடுத்த வெற்றி படங்கள், நூறு கோடியை தாண்டிய வியாபாரங்கள், லட்சக்கணக்கான ரசிகர்கள் என்று தமிழ் சினிமாவில் உச்சம் தொட்டு கொண்டிருக்கும் எங்கள் vijay எப்படி அரசியலில் வந்தார், அரசியல் தலைவராக எப்படி வந்தார் என்று இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. வெற்றிக்கெல்லாம் அடித்தளம் அமைத்த விஜயின் முதல் படமான நாளைய தீர்ப்பு இத்துடன் முப்பத்தி மூணு வருடங்கள் ஆகிறது. முப்பத்தி மூணு வருடங்களில் எழுபது திரைப்படங்களில் நடித்திருக்கும் தளபதி விஜயின் வெற்றியை தன் வெற்றியாக ஒவ்வொரு ரசிகனும் கொண்டாடி வருகிறான். முதலில் vijay இளைய தளபதியாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு பின்பு தளபதியாக நம் ரசிகர் மனதில் இடம் பிடித்து இன்று அடுத்த முதல்வராக களம் இறங்கி உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு vijay பிறந்தார். இவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒருவராக வலம் வந்தவர். விஜயின் தாயார் ஒரு பாடகி ஆவார். அவர் பெயர் சோபா. கலைக்குழுவில் உள்ள குடும்பத்தில் பிறந்த விஜய்க்கு சினிமாவில் மீதான காதல் தொற்றிக் கொண்டது. vijay முதலில் விஜயகாந்த் நடித்த வெற்றி திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக திரையில் தோன்றினார் நடிகர் vijay. இந்த படத்தை தொடர்ந்து vijay தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய குடும்பம், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு ஆகிய படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிகர் vijay தோன்றினார். விஜயின் தந்தை சினிமா துறையில் சிறந்த இயக்குநராக இருந்ததால் தந்தையின் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். விஜயகாந்த் நடித்த படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த vijay நான் சிகப்பு மனிதன் படத்தில் ரஜினிகாந்தோடு சிறு வேடத்தில் நடித்தார். ஒருபுறம் சினிமாவில் நடித்து கொண்டு இன்னொரு புறம் தன் தாயிடம் பாடல் பாடவும் கற்றுக்கொண்டார். இதனால் தான் தளபதி vijay சிறந்த பாடல்களை பாடுபவராக வலம் வர உதவியது. நான் சிகப்பு மனிதன் படத்திற்கு பிறகு ஏழு ஆண்டுகள் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினார் vijay. அதன் பின் எந்த ஒரு படங்களிலும் நடிக்கவில்லை. லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் படிப்பை தொடர்ந்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நாளைய தீர்ப்பு படத்தில் ஹீரோவாக மாற்றினார் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த படத்திற்கு விஜயின் தாய் தான் கதை எழுதினார். விஜயின் தாய் எழுதிய கதையை திரைக்கதையை அமைத்து இயக்கிய எஸ் ஏ சந்திரசேகர் முதல் படத்திலேயே ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுக்க வைத்தார் விஜயை. முதல் படத்தில் நடித்த vijay இன்று லட்சக்கணக்கான அதிலும் அடுத்த முதல்வராக மாறுவோம் என்று நினைத்திருக்க மாட்டார். முதல் படம் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. ஆனாலும் vijay தன்னம்பிக்கையை விடவில்லை. அடுத்ததாக விஜயகாந்தோடு இணைந்து செந்தூரபாண்டி படத்தில் நடித்தார் நடிகர் vijay. விஜயகாந்தை ரசிகர்கள் அதிகமாக கொண்டாடி வந்தனர். அந்த சமயத்தில் vijay நடித்ததால் அது விஜய்க்கு உதவும் என்று எதிர்பார்த்தனர். ஆனாலும் விஜய்க்கு அது சுமாரான வெற்றியை தான் கொடுத்தது. அடுத்த படமாக வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற வெறியோடு ரசிகன் என்ற படத்தில் நடிகர் vijay நடித்தார். அது பயங்கரமான வெற்றி படமாக மாறியது. அதில் vijay காதல், உணர்வு, ஆக்ஷன் என்று பயங்கரமாக நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டுக்கு வெளியான ரசிகன் படத்திற்கு பிறகு vijay அடுத்தடுத்த படங்கள் இன்று வரை வெற்றிகளை குமித்து கொண்டு வருகிறது. இன்று வரை அவரது வெற்றியை யாராலும் அசைக்க முடியாதபடி இருந்து வருகிறார். அடுத்ததாக vijay பாடகராக தேவா படத்தில் அவதாரம் எடுத்தார். தேவா படத்தில் vijay முதன் முதலில் பாட ஆரம்பித்தார். முதல் நான்கு படங்களில் தாய் சோபா கதை எழுதி தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் கதை அமைத்து நடித்து வந்த vijay முதன் முதலில் ராஜாவின் பார்வை என்ற படத்தில் வேறு இயக்குநருடன் கைகோர்த்து நடித்து வந்தார். இதில் தல அஜித்தும் தளபதி விஜயும் ஒன்றாக நடித்திருந்தாலும் விஜய்க்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இருந்தது.
இதன் பின் விஷ்ணு, சந்திரலேகா, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை என விஜய் மார்க்கெட்டுக்கு முட்டுக்கட்டை போட்டன. இந்த நிலையில்தான் இயக்குனர் விக்ரமன் விஜய் கூட்டணி வைத்து பூவே உனக்காக படத்தில் விஜய் நடித்து மாபெரும் வெற்றியை பதிவு செய்தார் நடிகர் விஜய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஹீரோவாக அறிமுகமான விஜய்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு வெளியான பூவே உனக்காக படம் தான் சூப்பர் டூப்பர் மெகா ஹிட் படமாக வெற்றி பெற்று தந்தது. பூவே உனக்காக படம் தான் நடிகர் விஜயை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சேர்த்தது. அதுவரை எத்தனை படத்தில் நடிகர் விஜய் நடித்து இருந்தாலும் திரையரங்கில் இருநூத்தி ஐம்பது நாட்களை கடந்து ஓடிய திரைப்படங்களில் பூவே உனக்காக படம் தான் விஜய் தனி ரசிகர்களை உருவாக்கி தந்தது. குறிப்பாக அந்த படத்தின் மூலமாக தான் விஜய்க்கு அதிகமான பெண் ரசிகைகள் உருவானார்.
கள்
விஜய் என்னதான் கலைத்துறையில் இருந்து வந்திருந்தாலும் விஜய்க்கு வெற்றி கடுமையான உழைப்பிற்கு பின்புதான் கிடைத்தது.
சினி.
சினிமாவில் ஹீரோ ஆகி நான்கு ஆண்டுகள் கழித்து வெற்றியை பதிவு செய்த நடிகர் விஜய் சினிமா துறையில் கவனமாக படங்களை தேர்வு செய்வதில் தொடங்கி கவனமாக இருந்து வெற்றியை பதிவு செய்து வருகிறார். விஜய் தேர்ந்தெடுக்கும் கதைகள் விஜய்க்கு பொருத்தமாகவும் நேர்த்தியாகவும் அமைய வேண்டும் என்று எஸ் ஏ சந்திரசேகர் கதை தேர்வில் கவனம் செலுத்தினார். அந்த வகையில் காலமெல்லாம் காத்திருப்பேன், லவ் டுடே, ஒன்ஸ் மோர், நேருக்கு நேர் என்று அடுத்தடுத்த படங்கள் விஜய்க்கு பெரும் வெற்றியை கொடுத்து விஜயை புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றது. தொடர் வெற்றியில் இருந்த விஜய் காதலுக்கு மரியாதை படம் மேலும் புகழை சேர்த்தது. அருமையான வேடம் என்று மக்கள் அனைவராலும் விஜயை பாராட்டி குவித்தனர். அருமையான படம் என்று படத்தை பார்த்தவர்கள் அனைவரும் படத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். அதற்கு அடுத்து விஜயை தங்கள் வீடுகளில் ஒருவராக மக்கள் பார்க்க ஆரம்பித்தனர். அதுவே விஜய்க்கு தொடர் வெற்றியை பெற்று தந்தது. காதலுக்கு மரியாதை படத்தை தொடர்ந்து காதலிக்க தொடங்கிய இளைஞர்கள் ஏராளம். இதை தொடர்ந்து வெளிவந்த நினைத்தேன் வந்தாய், துள்ளாத மனமும் துள்ளும் ஆகிய படப்பில் வெளியான வெற்றி படங்கள் கொடி கட்டி பறந்தன. துள்ளாத மனம் துள்ளும் படம் இருநூறு நாட்களை கடந்து ஓடி வெற்றி பெற்று தந்தன. விஜய் படங்கள் ஒவ்வொன்றாக வெற்றி அடைய விஜய் ரசிகர்கள் ஏராளமாக அவர் பின் வரத் தொடங்கினார். விஜயை ஒரு தலைவனாகவும் நம்மில் ஒருவராகவும் வீட்டில் ஒருவனாகவும் பார்க்க தொடங்கினார். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று விஜய் நடித்த குஷி, பிரியமானவளே, பிரெஞ்சு, பத்ரி என்று நான்கு படங்கள் தொடர்ச்சியாக நூறு நாட்களை கடந்து ஓடின. விஜய் வயதில் இருந்த நடிகர்கள் அல்லது விஜய்க்கு போட்டியாக இருந்த நடிகர்கள் நிகழ்த்த முடியாத இந்த சாதனைகளை விஜய் நிகழ்த்தி காட்டினார். விஜய் காதல், ஆக்ஷன் என மாறி மாறி நடித்தாலும் அவர் காதல் படங்களே பெரும் வெற்றியை கொடுத்து ரசிகர் மத்தியில் கொண்டு சேர்த்தது. விஜய்க்கு காதல் படங்கள் தான் செட்டாகும் என அனைவரும் நினைத்திருந்த நிலையில் திருமலை படம் விஜயை ஆக்ஷன் நாயகனாக உருமாற்றியது. இந்த படத்தில் விஜய் பேசிய வசனமும் அதிரடியாக நடித்த நடிப்பும் ரசிகர்களை விசிலடித்து கொண்டாட வைத்தது. மேலும் விஜய் பேசிய பஞ்ச் வசனங்களை விஜய் போட்டியாக பார்த்த அஜித்தை எதிர்த்து பேசியதாக ரசிகர்கள் கொண்டாடப்பட்டன. திருமலைக்கு பின் கில்லி, திருப்பாச்சி, போக்கிரி போன்ற வெற்றி படங்கள் வந்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று விஜய்க்கு தந்தது.
இதில் கில்லி படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வெற்றியை தேடி தந்தது. vijay அடுத்து வெற்றிகள், ஏராளமான ரசிகர்கள், மக்கள் செல்வாக்கு என குமிந்து உள்ளது. இதைத் தொடர்ந்து vijay கட்சி தொடங்க ஆரம்பித்தார். அந்த சமயத்தில்தான் தலைவா என்ற படத்தில் நடித்தார் vijay. இந்த தலைவா படத்தில் டைட்டிலோடு டைம் டு லேட் என்ற இடம் பெற அதுவே படத்திற்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் அந்த சிக்கலையும் தீர்த்து தமிழகத்தை தவிர மற்ற மாநிலங்களில் படம் வெளியாகி பின்புதான் தமிழ்நாட்டிற்கு படம் வந்தது. இதற்கு பல அரசியல் காரணங்களும் சொல்லப்பட்டது. துப்பாக்கி, கத்தி போன்ற படங்கள் வியாபார ரீதியாக பெரும் வெற்றி பெற்றது. இந்த படங்களில்தான் சமூகத்தின் அவசியமான கருத்துக்களை முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் பல சர்ச்சைகளை கடந்து அந்த படங்கள் வெற்றி பெற செய்தது. இதன் பிறகு அரசியல் படமாக பயன்படுத்த vijay அடுத்தடுத்த வெற்றியை மட்டும் கணக்கில் கொண்டு செயல்பட்டு அட்லி இயக்கத்தில் மெர்சல் படம் அரசையும் அரசு திட்டங்களையும் விமர்சனம் செய்துள்ளது. அதில் மருத்துவத்துறையின் ஊழல்கள் நிறைந்த காட்சிகள் மூலமும் வசனங்கள் மூலமும் விமர்சனம் செய்தார் நடிகர் vijay. Mersal படத்தில் உருவான காட்சிகள் vijayக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியது. இதில் அரசியல் ஜிஎஸ்டி வரி பற்றி பேசியது அரசியலில் பல குழப்பமாக ஏற்படுத்துவதாக ஜிஎஸ்டி அதை படத்தில் இருந்து எடுக்கச் சொன்னார்கள். ஆனால் ஜிஎஸ்டி வரி ஏதும் எடுக்காமல் பல சர்ச்சைகளுக்கு அப்புறம் படம் வெளியாகி பெரும் வெற்றியை பதித்தது. அரசை ஒருபுறம் விமர்சனம் செய்த vijay இன்னொரு புறம் மருத்துவத்துறை அநீதியை சுட்டி காட்டியிருந்தார். அந்த காட்சிகள் படத்தில் தோன்றியிருந்தாலும் அது vijay கருத்தாகவே ரசிகர் மத்தியில் பார்க்கப்பட்டது. அரசியல் கனவோடு vijay இந்த படத்தை ரசிகர்களுக்கு கொண்டு சேர்த்தார். இதற்கு அடுத்துதான் சர்க்கார் படம் முழு அரசியலாக வெளிவந்தது. இந்த சர்க்கார் படத்தில் தான் கள்ள ஓட்டு, விலையில்லா பொருட்கள் தீயில் இடுவது, அரசுக்கு எதிராக போராட்டம், இப்படி பல அரசியல் நிறைந்த காட்சிகள் இருந்தது. இந்த காட்சிகளை நீக்கி இந்த படங்கள் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக உருவாகி தன் நடிப்பால் நடிப்பு துறையில் உச்சம் தொட்ட vijay அதே போல அரசியலில் குழந்தையாக வந்து உச்சம் தொட காத்திருக்கார் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. vijayயின் லட்சக்கணக்கான ரசிகர்கள் அதற்கு vijay சொன்ன பதிவு, நாளைய முதல்வராக காத்திருக்கிறேன் என்றார் vijay. D T G S N L G Govindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.